Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வீட்டு குறிப்பு தாங்க. இருபது வருடமாக உப்பு கரை படிஞ்சு பாத்ரூமை கூட இருபது நிமிஷத்தில் சுத்தம் செய்வதுன்னு எப்படின்னு பார்ப்போம். நம்முடைய குளியல் அறை வந்து கழிவறையை ஒரு மாதம் வரை முழுமையாக சுத்தம் செய்யாமல் விட்டுட்டேன்னா அவ்வளோதான். உப்பு தண்ணீரில் இருக்கின்ற இடத்தில் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக படிந்து அந்த இடமே பார்ப்பதற்கு ரொம்ப அசுத்தமாக தெரியும். இப்படி ஒரு குளியலறையை சுத்தம் செய்வதற்கு நமக்கு நிறைய குறிப்பு சொல்லப்பட்டிருந்தாலும் எல்லா குறிப்பையும் நம்ம அடித்து பிடிச்சி முயற்சி செஞ்சு பார்த்துருப்போம். அதில் குளியலறையில் இருக்கும் அழுக்கு கொஞ்சம் போயும் கொஞ்சம் போகாமலே இருக்கும் அல்லவா? அதை சுத்தம் செய்ய இன்னொரு ஐடியாவை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதையும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்ப்போமே. இந்த குறிப்புக்கு நாம் பயன்படுத்த போகும் ரெட் ஹேர்பிக் இருக்கலாங்க. கழிவறையை சுத்தம் செய்ய ப்ளூ யூஸ் பண்ணுவோம், குளியலறையை சுத்தம் செய்ய ரெட் ஹேர்பிக்கை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இதனுடன் நம்ம இரண்டு பொருட்களை சேர்க்க போகிறோங்க. ஒரு சிறிய கிண்ணத்தில் ரெட் ஹேர்பிக் ரெண்டு மூடி எடுத்துக்கோங்க, வினிகர் ரெண்டு மூடி, பல் தேய்க்கக்கூடிய பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் ரெண்டு ஸ்பூனுங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டு நன் நல்லா அடித்து நல்லா லிக்விட் போல் கலக்கிக்கோங்க. பேஸ்ட் அந்த தண்ணியில் நன்றாக கரைஞ்ச பிறகு என்ன செய்யலாம்னா, ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் ஊற்றிக்கோங்க. குளியலறை டைல்ஸ் முழுதும் ஸ்ப்ரே செஞ்சு விட்டுட்டு தரையில் அழுக்கு இருந்தால் கூட அந்த இடத்தில் இந்த ஸ்ப்ரேயை அடிச்சிடலாங்க. தரை காஞ்சி இருந்தால் இந்த ஸ்ப்ரேயை அடித்த பிறகு உப்பு கரை சீக்கிரமாக நீங்கிடுங்க. தரை ஈரமாக இருந்தால் உப்பு கரை அவ்வளோ எளிதில் போகாது. ஸோ வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்து அதில் ஊற்றி அந்த மூடியில் சிறு சிறு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதை ஸ்ப்ரே பாட்டில் போல் யூஸ் பண்ணிக்கலாம். அதை பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க தேய்ச்சி. அதை அடுத்தது ஹார்டாக, அதாவது ஸ்பாஞ்சை எடுத்து இந்த லிக்விடில் முக்கி என்ன செய்யலாம், ஸ்ப்ரே தெளித்து ஊற வச்சு இடங்கள்ல எல்லாம் கரை படிந்து இருக்கும் இடத்துல எல்லாம் தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க. டைல்ஸ் உப்பு கரை படிஞ்சிருக்கும், ஸ்டீல் டேப்பு எல்லாம் சுத்தமாயிடுங்க. அழுத்தி தேய்க்கவே வேண்டாம், லேசாக தேய்ச்சாலே கரை முழுதும் நீங்கிடும். இது லிக்விடை வைத்து குளியல் அறையில் இருக்கும் பக்கெட்டு ஜக்கு சுத்தம் செய்யலாங்க. இந்த மாதிரி பெரும்பாலான இப்பொழுது நம்முடைய வீட்டை பாத்ரூம் சுவர் முழுதும் டைல்ஸ் தான் ஓட்டுறனால இந்த டைல்ஸ் முழுதும் சுத்தம் செய்ய இந்த லிக்விட் பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். சூப்பராக க்ளீன் ஆகிடும். உங்களுடைய ஸ்டீல் டேப் அப்படியே புதுசு போல் பளபளன்னு மாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். மாதத்தில் ஒரு முறை இந்த குறிப்பை பின்பற்றி வந்தாலே உங்களுக்கு போதுமானது. புதுசு போல் ஜொலித்து கொண்டே இருக்கோங்க. ரொம்ப அடர்த்தியாக உப்பு கரை படிந்திருந்தாலே மாதந்தோறும் இந்த குறிப்பை பின்பற்றி வரலாம். ஓகே, இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னுடைய சேனலில் வர இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பார்த்து பயனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ நாளை சந்திப்போம். பாய்.